நேரா போ.
இப்படி குறுக்கு தெருவுல விழுந்து போனா வயக்காட்டுக்கு பக்கம்ங்க.
குறுக்கு தெருவுல போனா விழுந்துதான் போகணும். அவனுக்கு இருக்கிற தெருவுல என்னைக்காவது நான் போயிருக்கேனா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு போலாங்க.
வா,
நமக்கு சொந்தக்காரங்க நிறைய இருக்காங்க.
தேவா, அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. வா போலாம்.
இந்த வேலுமயிலு தேவை இருக்கானே, பச்சை போர்ல படுத்திருக்கிற ராஜபாளையன் நாய் மாதிரி.
தானும் அனுபவிக்க மாட்டாரு, அடுத்தவங்களை அனுபவிக்க விட மாட்டாரு. இல்ல,
ஒரு தமாசுக்கு சொன்ன சீர் தேவா கடை கட்டு போறார் பார். இவன் இருக்கானே, இவன் அரண்மனையில் இருக்கிற அல்சேசன் நாய் மாதிரி. ஆளையும் கிடைக்க மாட்டான், ஆளை விட்டும் போக மாட்டான், சுத்தி சுத்தி வருவான். கிடைச்சா வேட்டியை மட்டும் கிழிச்சிருவான். மாமா,
அது என்னது இது? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். மாசம் மாசம் உங்க மாமா கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வந்த அன்னைக்கெல்லாம் அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கியே.
இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கேன். இடிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கேன்டி.
எத?
நம்ம வீட்டு பூஜை அறையில புதையல் இருக்குன்னு கோடாங்கி சொன்னாண்டி. அதுவும் இன்னைக்குன்னு நாள் குறிச்சு கொடுத்துருக்கான்.
புதையலா?
பின்ன என்ன துவையலா?
விளையாடாதீங்க, நிஜமாவா சொன்னா?
ஆமாண்டி, நம்ம வீட்டு ஈசானி மூலையில புதையல் இருக்குன்னு கோடாங்கி அடிச்சு சொன்னான்.
ஐயோ ஐயோ, நான் போய் சாமியை வேண்டிட்டு வந்துடுறேன். சாமி, ஆண்டவனே, தாயே, இன்னைக்கு ஈசான மூலையில புதையல் தோண்ட போறோம். தோண்ட தோண்ட பொண்ணா வரணும், மணியா வரணும், வந்துகிட்டே இருக்கணும். ஆத்தா, தாயே, என்னங்க இங்க பாருங்களே, ஆத்தா பூவை போட்டிருக்கா, நல்ல சகுனத்தை காட்டி இருக்கா. சீக்கிரம் வாங்க, வந்து ஆரம்பிங்க. கொஞ்சமா தின்னா தானே.
ஐ, என்னங்க இது வெத்தலை வருது?
ஆத்தா அடுத்தடுத்து நல்ல சகுனமா குடுக்கறாங்க.
குடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு குடுக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல குடிய தோண்டிட்டு குடுக்குது. ஏ பிஞ்சதலையா போன்ற
கிடைக்கிற புதையல்ல ஏன் பங்கு எவ்வளவு? முதல்ல அதை சொல்லுங்க.
10 வருஷமா என் வீட்டுல உட்கார்ந்து தின்னு உன் பல்லே வெளியே வந்துருச்சு. இதுக்கே நீ 10 இடத்துல புதையில குடி தோண்டணும்.
இவனை கூப்பிடாதீங்கன்னு நான் அப்பவே சொன்னேன்.
இந்த நாயை நாயகன் கூப்பிட்டேன், அதான் வந்து உட்கார்ந்து இருக்குது.
இப்ப நீ தோண்டல, உன் கண்ணை நான் தோண்டிடுவேன்.
இதான் தோண்டு.
தோன்றா.
ஐயா, என்னங்க இது தேங்காய் பழம் வருது?
என்னது இப்ப உடச்சு வச்ச மாதிரி இருக்கு?
எடுத்துட்டு போய் சட்னி அரை போடி அறிவு கட்டவள. முதல்ல வெத்தலை பாக்கு, இப்ப தேங்காய் பழம். ஐயோ, என்னமோ என் கைக்கு பெருசா சிக்க போகுது.
மண்ணை தோண்டுங்க, மண்ணை தோண்டுங்க.
என்ன
அடியே, என்னமோ வசமா சிக்கிருச்சு.
அப்படியா? இருங்க இருங்க.
என்ன அடியே, இப்ப ஊர்லயே எங்க மாமன் தானே பெரிய பண்ண. உள்ள இருக்கிறத வெளியே எடுத்த அவரை விட நான் தான் பெரிய பண்ண.
ஐயோ, புதையல் எடுத்தவொடனே மொத்த காரியமா என் இடுப்புக்கு ஒரு பெரிய வட்டியானும்.
என்ன வண்டி சக்கரத்தளவு கைய காட்டுறேன்?
எனக்கு தங்க செய்யணும்.
அந்த புஞ்ச செருப்போட ஒரே அப்ப அப்பிடுறேன்.
அவனை விடுங்க, நீங்க இருங்க. சாமி சாமி சாமிநாதன்னே, பக்கத்து வீட்டு சாமிநாதன்னே.
அறிவுகிட்ட முண்டாங்களா? நான் பாத்துக்க இவனே நீங்க வீட்டு பூஜை அறையில கீழே விழுந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க பாட்டுக்கு செவுத்த தோண்டி என்னை இங்க இழுத்துட்டீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா? எங்க அந்த வெத்தலை பாக்க போறாண்டாக்கா?
அந்த தேங்காய் பழத்தை
எடு.
பழத்தை பேசிட்டாங்க.
கூடவே கொஞ்சம் கூட கையில கொடு, சாமி மலை ஏறட்டும். புதையல் எடுக்கிறாராம் புதையல்.
இப்ப நீங்க வாச வழியா போறீங்களா இல்ல வந்த வழியா போறீங்களா?
அந்த வழியா அனுப்புனா தான் நமக்கு புண்ணியம்.
அப்ப அந்த மம்பட்டியும் கடப்பாறை ஏடு. என்னடா வர வர ஊருக்குள்ள மரியாதை ரொம்ப குறையுது.
மரியாதையெல்லாம் காசு கொடுத்து வாங்குறது இல்லைங்க,
காசு கொடுத்தாலும் வாங்கணுமேடா.
அது ரொம்ப செலவாகுமே.
அப்ப வேண்டாம், நம்ம கேட்டு அவன் கையெடுத்து பதிலுக்கு நம்ம கையெடுத்து இதெல்லாம் தொந்தரவு புடிச்ச வேலை. போட. டேய் முல்றா, என்னடா நேரா போற?
பெரியவர் எப்பவும் நேரம் போய் சொல்லுவாரு.
அதனாலதான் அவர் உலகத்தை விட்டு சீக்கிரமா போயிட்டார். அப்ப அவரு பெரியவரு, இப்ப யாருடா?
நீங்க தான்.
உள்ள
நீ வர எங்களோட.
பார், நாய் கூட அவ வீட்டுக்குன்னு அவசரமா அவுத்துட்டு ஓடுது. இது வரைக்கும் நான் ஒத்தையடி பாதைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். புடவையடி பாதை இப்பதான்டா நேர்ல பாக்குறேன்.
பாப்பா, அம்மாவுக்கு மொத்தம் எத்தனை புடவை?
99 புடவை.
இங்கே காயிருந்து
99.
இங்கேயும் 99னா அப்ப உள்ள
என்னடா அது இங்கேயும் கடை இல்லைன்னு இருக்கு.
ஏற்கனவே கடன் கடன் சொல்லிருக்கீங்களா?
வாய மூடு. எங்க மாமா உயிரோடு இருக்க வரைக்கும் இதுக்கெல்லாம் எங்கடா விட்டான்?
விட்டுருந்தா தான் அப்பவே ஆடி இருப்பீங்களே.
பல்ல மூடு.
சரி, கதவை தட்டுங்க.
என்னடா கை மட்டும் வெளி வருது?
ஒரு 5 பத்த வைங்க.
5.
ஓடி திருப்பி பாருங்க.
திரும்பி தான் பாருங்களேன்.
விலைவாசி உயர்வு. என்னடா அது?
எல்லாம் 5 மடங்கு ஏறி போச்சுங்களே.
இது கூடவா?
எல்லாத்துக்கும் தான்.
என்னன்ற?
ஒரு 50 வைங்க.
50?
எதுக்கு போய் கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டு? நீங்க வைக்கிறீங்களா இல்ல நான் வைக்கலாம்?
நானே வச்சிடறேன்.
வைங்க.
உன்னை எல்லாம் நம்பி ஒரு இடத்துக்கு கூட்டி வர முடியாது.
ஒண்ணுங்க.
<laughs>
ஒரு வயசு வந்த பொண்ணுக்கு ஒரு அளவுக்கு தான் செல்லம் கொடுக்கலாம். ஒரேடியா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுன.
ஆமா, நான் தான் தலையில தூக்கி வச்சு டிங்கு டிங்குன்னு ஆடுறேன். உனக்கு மட்டும்தான் அக்கறை, என் பொண்ணு மேல எனக்கு அக்கறை இல்லையா? ஆளை விட்டு கண்டு தேடுறதுக்கு.
காலையில இருந்து பொண்ணை தேடுறேன் பொண்ணை தேடுறேன்னு ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க.
இப்ப சரியா?
நல்ல குரங்கு ஆடுற மாதிரி இருக்கு.
இங்க பார், கையிலேயே நீண்டது காது முக்கல புண்டு போயிடும்.
சுத்திட்டாலும் ஒரு வயசு வந்த பொண்ணுக்கு ஒரு ராத்திரிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நில்லடி நில்லடிங்கிற ஒரு பொண்ணு காலையில வீட்டை விட்டு போனா தப்பா நினைக்க மாட்டாங்கடி. காலையில வீட்டுக்கு வந்தா தான் தப்பா நினைப்பாங்க. ராத்திரி பூரா எங்கடி தங்கியிருந்த?
இல்லப்பா, பஸ் ரிப்பேர் ஆயிடுச்சு, மழை ரொம்ப வந்துருச்சு, அதனாலதான் நான் ப்ரொஃபசர் வீட்லயே தங்கிட்டேன்.
ஆமாமா, நம்ம ஊர் பஸ்ஸும் மழையும் எப்பவுமே அப்படித்தான். நினைச்சா வரும், நினைச்சா நிக்கி. ரொம்ப நனைஞ்சிருப்பு கண்ணு, போய் தலையை காய வைமா.
அடியாத்தி, நனைஞ்சா என்ன உன் பொண்ணு கரைஞ்சா போயிடுவா?
காயறதுக்கு அவ என்ன களிமண் நாடி ஜலதோஷம் பிடிச்சிட்டா என்ன பண்றது?
தலதோஷம் புடிக்குது.
ஓட்டுற ஓட்டு.
மாமா
ஏண்டா உனக்கு வேணுமா?
தண்ணி ஊத்திங்க மாமா.
தண்ணி எல்லாம் வேண்டாம். கடைசி ரவுண்டு எப்பவுமே ராவா அடிச்சாதான் மண்டையில கிக்கு இருக்கும்.
கறி எடுத்துங்க மாமா.
எங்கடா இருக்கு கறி? எங்கடா இருக்கு? எங்கடா இருக்கு கறி? எல்லாத்தையும் நீ தின்னுபிட்டு கறி தின்னுங்க மாமா.
நீங்க தானே மாமா தின்னீங்க.
நானா? எப்ப?
அப்ப இருந்து நீங்க தான் மாமா தின்னுட்டு இருக்கீங்க.
நான் நல்லா ஞாபகம் இருக்கு. சரி, நீ என்ன பண்ற? ஏதாவது பண்ற இல்ல படுக்கை போடு போ. கட்டில் கட்டு கூட நடந்து போக முடியாது, குதிச்சுதான் போகணும் போடு.
மாமா பாத்து.
பாட்டு துண்டை காணோம். துண்டு வரல உன்னை பெண்ட் எடுத்துருவேன்.
துண்டை நீங்களே கால்ல கட்டிருக்கீங்க மாமா.
எங்க
பாருங்க, நீங்களே கட்டிருக்கீங்க.
நான் எங்கடா கட்டில துண்டு வச்சு வேட்டியை விட்டுறாத, நீயே வச்சுக்கோ.
இந்த பசும்பால்ல காப்பி போட்டா தண்ணியா இருக்கு.
அதுக்கு தான் எருமை வாங்குறீன்னு.
என்னத்த எருமை வாங்கி வாங்கித்தான் வழிய போகுதாக்கும்.
மேனேஜர் வாங்க.
ஏயா, இந்த மில்ல காவல் காக்கிறதுக்கு ஒரு நாய் போறாதா? 4-5 நாயை கட்டி வச்சு கொலைக்க விட்டு கஞ்சி ஊத்துறியா? ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், உள்ள வந்து பாருங்க. போட.
சீ.
நாலஞ்சு நாளாவே ஒரு மாதிரியா இருந்தானுங்க. நான் ஏதாச்சும் வேலை சொன்னா பல்ல காட்டுறானுங்க, நாக்க நீட்டுறானுங்க. அப்புறம் தாங்க தெரிஞ்சது உங்களை நாய் கடிச்சிருக்குன்னு.
சரி நீ போய. என்னடா இப்படி ஆயிட்டானுங்க? ஏற்கனவே உன் வாய் உண்டியல் மாதிரி இருக்கு, ரெண்டு பல்லு வேற கோரம், மீச வேற தொங்கிட்டு இருக்கு. இதில் நீ வேற என்ன பயமுறுத்துறியா?